ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே வருத்தமாக இருக்குது. என்னென்னா, லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம Swamyக்கு அவார்ட் கிடச்சிருக்கு, ஃபேவரட் ஆக்டர், பெஸ்ட் ஆக்டர் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். இப்போ என்னென்னா, ஷேர் பண்ணாங்க இல்லையா ஃபேன் பேஜ், அவங்களும் சரி அதே மாதிரி ஃபேன்ஸும் இப்போ ஒரு குழப்பம். என்னென்னா, அந்த அவார்ட் வந்து வெற்றி வசந்துக்கு கிடச்சிருக்க மாதிரியும், ஆனால் இண்டிவிஜுவலாக நம்ம ஹீரோ வந்து ஒரு அவார்ட் வாங்கியிருக்காரு. என்ன கேட்டகரியில் வந்து அவார்டு வாங்கியிருக்காருன்னு தெரியல. இண்டிவிஜுவலாக ஆனால் சுவாமிநாதன் ஒரு அவார்டு வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பெஸ்ட் ஆக்டருக்கான விருது வந்து அவருக்கு கிடைக்கல. இது ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, சாப்பிட்றதுக்கு வாய் கிட்ட வரைக்கும் கொண்டு போய் விழுங்குற ஸ்டேஜில் வாய்க்குள்ளேருந்து கைவிட்டு அப்படியே எடுத்தால் எப்படி இருக்கும் ஒரு ஃபீல், அந்த மாதிரி அப்படியே நம்மளுக்கு பிடிச்சமான ஒரு ஃபேவரட்டான ஒரு ஃபுட்டு சாப்பிடும்போது ஒரு ஃபீல் இருக்குது. அதை பிடுங்கிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலுங்க. முடியலங்க, ச்சே, அவ்வளோ ஒரு எமோஷ்னலாக இருக்குது. உண்மையாக ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஃபைனலாக நம்ம சாதிச்சாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. எல்லாமே கொடுத்துட்டு கடைசியில் கையிலேருந்து பிடுங்கிட்டாங்க. ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் இண்டிவிஜுவலாக ஒரு அவார்டு அப்படின்னும் போது அவரை பர்டிகுலராக ரெக்கக்னைஸ் பண்ணுற மாதிரி, அவரோட பெர்ஃபார்மன்ஸை வந்து ஹைலைட் பண்ணுற மாதிரி அந்த ஒரு அவார்டு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தெரியலை என்னன்ட்டு, வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் என்ன? நீங்களும் என்ன மாதிரியே ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இதுவும் கடந்து போகும். டிஆர்பி பேஸ்டு தான் எப்பயுமே இந்த best actor, best heroine, best hero அப்படிங்கிற அவார்ட்லாம் கிடைக்கும். அது டவுட் இருந்துச்சு. இருந்தாலும் இவ்வளோ பேர் வந்து சொல்கிறாங்களே அப்படின்னு கொஞ்சம் எமோஷ்னல் ஆகி அவசரப்பட்டு போட்டுட்டேன். சாரி.